2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதியை சமாளிக்க திமுக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. சோ அந்த மாஸ்டர் பிளான் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதியோட அரசியல் என்ட்ரி எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பயத்தை கொடுத்திருக்கு. முக்கியமா ஆளும் கட்சியான திமுக தளபதியை பார்த்து ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா தளபதிக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு. அதையும் தாண்டி மக்கள் எல்லாருமே ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. எத்தனை வருஷம் தான் இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே மாறி மாறி நாங்க ஓட்டு போடுறது? இந்த வருஷம் திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டோம், ஒரு மாற்றம் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. சோ மக்களோட மனநிலையும் இப்படி இருக்கிறதுனால தான் திமுகக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இப்போதைக்கு திமுக கிட்ட இருக்க ஒரே ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா மகளிர் உரிமை தொகை. இப்ப தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிர்களுக்கு மட்டும் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம கர்நாடகா, மகாராஷ்டிரா அப்படின்ட்டு ரெண்டு மாநிலங்கள்ல இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை 1500 ரூபாய் கொடுக்கறாங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல 2026 சட்டசபை தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளும் மகளிர் உரிமை தொகையை ஏத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு திமுக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் இனிமேல் 2000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்கறதுக்கு திமுக முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. தளபதியை வீழ்த்துறதுக்காக தான் திமுக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.